புதிதாக நீங்க வீடு கட்டியிருக்கிறீங்க, அப்ப என்னென்ன ஹோமங்கள் செய்தால் சிறப்பு? பொது வீட்டிற்கு கிரக பிரவேசத்திற்கு முதல் நாள் வாஸ்து சாந்தி ஹோமம் கண்டிப்பாக செய்யுங்க, ரொம்ப சிறப்பு. வாஸ்து சாந்தி ஹோமம் அப்படின்றத பண்ணுவாங்க. அடுத்த நாள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அதிகாலையில் கிரகங்களை அழைத்து பிரவேசம் செய்து உள்ளே சென்றதற்கு பிறகு ஹோமங்கள் வந்து குருக்கள் செய்வாங்க. பசுங்கன்று உள்ள போனதுக்கு அப்புறம் ஸோ பால் காய்ச்சறதுக்கு உண்டான ரெடி பண்ணிட்டு ஹோமங்கள் செய்வாங்க. அதுல மொதல் கணபதி ஹோமம், குல தெய்வத்தை அழைச்சி உள்ள வந்து அந்த போட்டோவை வச்சுக்கிறது. உள்ள வந்து 4 தெய்வங்களுக்கு சரஸ்வதி, காயத்ரி, சாவித்ரி, மகாலட்சுமி போட்டோஸ் வச்சுக்கிறது, முருகனை வச்சுக்கிறது, விநாயகரை வச்சுக்கிறது சிறப்பு. ஃபர்ஸ்ட் கணபதி ஹோமம் பண்ணுங்க. சொர்ண ஆகார்ஷண பைரவர் ஹோமம் கண்டிப்பா பண்ணுங்க. மகாலட்சுமி ஹோமம் பண்ணுங்க. காயத்ரி ஹோமம் பண்ணுங்க. நிறைய திருஷ்டி இருந்தால் திருஷ்டி துர்கா ஹோமம் பண்ணுங்க. உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது தன்வந்திரி ஹோமம். ஸோ இந்த ஹோமங்கள் எல்லாம் நீங்க செய்யறது வந்து காலையில நீங்க ஒரு 4:30 மணில இருந்து ஒரு 6, 6:30 மணி வரைக்கும் நீங்க செய்யறது சிறப்பு. ஜாதகத்தில் புதன் அதிகாரம் பெற்றிருந்தால் ஞாயிறுவின்னு சொல்லிட்டு சமித்து இருக்கு, அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. ஸோ ஜென்ரலா நிறைய சமிதிகள் இருக்கும், நவகிரக சமிதிகள் இருக்கும். அதுல ஞாயிறுவி அப்படின்றத சேர்த்துக்கிட்டோம்னா நீங்க என்ன நினைச்சு ஹோமம் பண்றீங்களோ அது உங்களை வளர்ச்சியை கொடுக்கும். ஹோமங்கள் பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும்னா லாங் வீடியோ நிறைய நான் வந்து இதுல பதிவு பண்ணியிருக்கிறேன். அதுல நீங்க போய் பார்த்தீங்கன்னாக்கா கிரக பிரவேசம் அன்று செய்ய வேண்டிய ஹோமங்கள்ங்கிறது இருக்கு. நிகும்பலா ஹோமம் பண்றது, மகாலட்சுமி ஹோமம் பண்றது ரொம்ப சிறப்பு. இதெல்லாம் வீட்லயே பண்ணலாம், ரொம்ப சிறப்பு. ஈவன் நீங்க இப்ப கிரக பிரவேசம் தான் பண்ணியிருக்கீங்க, வீட்டுல நார்மலா வந்து ஒரு 3 வருஷத்துக்கு ஒரு தடவை வீட்டுல ஹோமம் பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பு. புனிதமடையும், வீடு நலமா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வணக்கம்.